பொட்டல்பூர் ஊராட்சி 1வது வார்டில் நிற்கிறேன். இங்கே பாருங்கள், சாக்கடை இவ்வளோ நடக்கு, சாக்கடை இவ்வளோ கிடக்கு. நம்ம ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் TH Manoj Pandian அவர்களிடம் நான் சொல்லி லெட்டர் பிடிஓ அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் திட்ட இயக்குநருக்கும் கொடுத்தாச்சு. இந்த சாக்கடையில் தான் இந்த மக்கள் வாழுதாங்க. இப்போ அந்த இடத்த அடைச்சிட்டாங்க. அந்த இடத்த இப்போ கல் போட்டு அடைச்சிட்டாங்க. இந்த சாக்கடைக்கு ஒரு சொல்யூஷன் என்ன? இப்போ யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தயவு செய்து பாருங்க, இந்த மக்கள் பூரா இந்த சாக்கடையில் தான் வாழுதாங்க. மழை காலம் இந்த சாக்கடை போகிறதுக்கு வழியே கிடையாது. மழை காலம் சாக்கடை போகிறதுக்கு வழியே இல்லை. தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனம் செலுத்தி இந்த பாருங்க, இந்த மக்கள் பூரா இந்த சாக்கடையில் தான் குடியிருக்காங்க. போக்குவரத்துக்கு வழி இல்லை. ஒரு அவங்களுக்கு இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்குமாறு நான் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் TH Manoj Pandian அவர்கள் சார்பாக பணிவன்புடன் கேட்குறாங்க. பாருங்க, அங்கேருந்து வருது தண்ணி. இந்த கீழ் பக்கம் அடைச்சிட்டாங்க. அப்படியே கீழ் பக்கம் எடுமா, இந்த கல்லை போட்டு அடைச்சிட்டாங்க. இப்போ இந்த சாக்கடை இங்கே தேங்கி கிடக்கு. இப்போ நான் அடுத்து மழை காலம் வருது. மழை காலம் வந்தால் கொசு, இந்த டெங்கு காய்ச்சல் எல்லாம் முதல்ல வாரது இந்த பிஸ்மி நகர் தான். இங்கே தான் 1வது வார்டு தான் வரும். பக்கிரிப்ப முடியிருப்பு தான் வரும். கொசு, டெங்கு காய்ச்சல் அனைத்தும் பக்கிரிப்ப குடியிருப்பு தான் வரும். நான் என்ன செய்ய, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் கருணையோடு கேட்குறேன், இந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்பாடு பண்ணி கொடுங்க. மக்கள் பாவம் பாருங்க, அவங்க யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? இங்கே யார்கிட்டையும் போய் முறையிட முடியாது. தயவு செய்து எம்எல்ஏட்ட நான் லெட்ரு வாங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் கொடுத்துட்டேன், பிடிஓவுக்கும் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே தயவு செய்து இந்த மக்களை பாருங்க. மக்களுக்காண்டி தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த பாருங்க எவ்வளோ சாக்கடை கிடக்கு, இதில் நிற்க முடியுமா? இந்த பாருங்க எவ்வளோ சாக்கடை கிடக்கு, எவ்வளோ மக்கள் நிற்காங்க. அந்த மக்களுக்காண்டி தயவு செய்து இதுக்கு ஒரு வழி வாறுகால் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. எம்எல்ஏட்ட நான் லெட்ரு வாங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர், கடையம் பிடிஓ, திட்ட இயக்குனர் அனைவரிடம் நான் கொடுத்து விட்டேன். வெகு சீக்கிரத்தில் மழை காலம் அப்படின்னா ஒரு மாதத்தில் 1.5 மாதத்தில் மழை வந்துடும், மழை காலம். அதுக்கு முன்னே இந்த வழியை வழியை சரிப்படுத்தி கொடுமாறு நான் பணிவன்புடன் மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர். நன்றி, வணக்கம்.